one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிடத்தில் பல்வேறு சுவையான விஷயங்கள் இருக்குல்ல, அதில் ஒரு சில விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, பாவக்கிரகங்கள் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவது நல்லது, அது வந்து ராஜயோகத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபக்கிரகங்கள் மறையாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஜாதகங்களுக்கும் பொருந்துமா, எல்லா காலகட்டங்களுக்கும் பொருந்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உண்டு. ஜென்ரலாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, சுபக்கிரகங்கள் அப்படிங்கிறத வந்து சுபாவத்தால் சுபக்கிரகங்கள், சுபாவத்தால் பாவக்கிரகங்கள் அப்படின்னு எடுப்பாங்க. அப்போ சுபாவத்தால் சுபக்கிரகங்கள் அப்படின்னு எடுக்கும்போது வளர்பிறை சந்திரன், புதன், அதுக்கப்புறம் குரு, சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களையும் சுபாவத்தால் சுபக்கிரகம் அப்படின்னு எடுப்போம். அடுத்தது பார்க்கும்போது சுபாவத்தால் பாவக்கிரகங்கள் அப்படின்னு வரும்போது சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இதெல்லாம் வந்து சுபாவத்தால் பாவக்கிரகங்கள். இந்த கிரகங்கள்லாம் மறையிறது தான் நல்லதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். மறைவிடம் அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களை வந்து ஜென்ரலாக வந்து ஜோதிடத்தில் மறைவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மறைவிடத்தில் பாவக்கிரகங்கள்லாம் இருந்ததுன்னா நல்லது தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓரளவு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது வந்து முழுமையாக நம்ம சொல்லிட முடியாது. சில கிரகங்கள் வந்து எல்லாத்துலேயுமே வந்து மறைவிடங்கள் இருக்கக்கூடாது இல்லையா? இப்போ சனி அப்படின்னு எடுத்தோம்னா மூணு ஆறு பதினொன்றில் இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு ஒரு ஜென்ரலாக சொல்லுவாங்க இந்த பாவ கிரகத்துக்கு. அப்போ பதினோராம் இடம்ங்கிறது பாவக்கிடமா மறைவிடமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடங்கிறது கிட்டத்தட்ட மறைவிடங்கள் கிடையாது. அடுத்தது ஜோதிடத்தில் உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உபம்னா தெரியும் துணை, ஜெயம்னா வெற்றி, ஸ்தானங்கள்னா அந்தந்த பாவங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த உபஜயஸ்தானங்களில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள் வந்து உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உபஜயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாவக்கிரகங்கள் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, நம்ம இப்போ சொன்னோம்ல சுபாவத்தால் பாவக்கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இது என்ன கிரகம் இருந்தாலும் நல்ல பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாம் இடத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அது முழுமையான மறைவிடமும் கிடையாது, முழுமையான நல்ல இடமாகவும் எடுத்துக்க முடியாது. அடுத்தது ஆறாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் இடம் வந்து முழுமையான மறைவிடம் தான். இதில் போய் பார்த்தீங்கன்னா இந்த சுபாவத்தால் பாவக்கிரகங்கள் எந்த கிரகங்கள் இருந்தாலும் ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது பத்தாம் இடம். பத்தாம் இடத்தை பொறுத்தவரையும் எந்த சுபக்கிரகம் இருந்தாலும் பெரிய அளவுக்கு நல்ல பலன் கிடையாது. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கணும். அதே சமயத்தில் அந்த இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கிறது தான் நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது பதினோராம் இடம். பதினோராம் இடத்தை பொறுத்தவரை சரலக்கணங்களை தவிர மற்ற எல்லா லக்கணத்துக்கும் பாவக்கிரகங்கள் இருந்தாலும் நல்ல இடத்தை கொடுக்கும், சுபக்கிரகங்கள் இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்குங்கிறதுனால அதை பெருசாக எடுத்துக்க முடியாது. இப்போ நாம் பெருசாக சொல்ல வேண்டியது என்னன்னா, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் பாவக்கிரகங்கள் மறைவது ராஜயோகத்தை தருமா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த இடத்துல நீங்கள் பாவக்கிரகங்கள்ங்கிறத சுத்தமாக மறந்துடணும். பொதுவாக ஒரு கிரகம், இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக சுபக்கிரகம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த சுக்கிரன் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் மறைந்து இருந்தால் அது வந்து அந்த ஜாதகருக்கு ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்குங்கிறது மட்டும்தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா பொதுவாக என்ன சொல்லுவா, சுக்கிரனை பொறுத்தவரையில் மறைவிடங்களில் ஆட்சி உச்சம் பெற்ற இடங்களை விட மறைவிடங்களில் அற்புதமான பலனை கொடுக்குங்கிறது தான் முக்கியமான விதியாக இருக்குது. இன்னொரு விஷயமும் பார்க்கும்போது இப்போ சரலக்கணங்கள் அப்படின்னு எடுப்போம் இல்லையா, இந்த சரலக்கணங்களுக்கு ஏழாம் அதிபதி எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, சரலக்கணங்கள்னால் நீங்கள் மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலு லக்கணங்களுக்கும் ஏழாம் அதிபதி பாவக்கிரகமாக இருந்தாலும் சரி சுபக்கிரகமாக இருந்தாலும் சரி, அது வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் மறைவது ரொம்ப சிறப்பை தரும். சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. இப்போ கடக லக்னம் எடுத்திங்கன்னா அதுக்கு பாதகாதிபதி பதினோராம் இடத்தை சேர்ந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். மற்ற லக்கணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது அதுக்கு வந்து பாதகாதிபதியை வச்சுட்டு தான் நம்ம மனசில் எடுத்து பார்த்துட்ருக்கணும். இவங்க ஒரேடியாக பாவக்கிரகங்கள் பூரா ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிடுறது நல்லது அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடையாது. ஆறாம் இடத்துல செவ்வாய் மறைந்ததுன்னா நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்க்கும்போது ஒருத்தவங்களுடைய கடனை குறிக்கிறது, நோயை குறிக்கிறது, வம்பு வழக்கு, எதிர்ப்பு இதெல்லாம் குறிக்கிறதுனால அந்த இடத்துல போய் ஒரு பாவக்கிரகம் உட்காரும்போது கண்டிப்பாக அந்த பாவத்தன்மைகளை எல்லாமே வந்து அது வாஷ் அவுட் பண்ணிடும். அதுக்காக தான் வந்து ஆறாம் இடத்துல பாவக்கிரகம் உட்காரணும்னு சொல்கிறான். என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வேங்கையை கண்ட பசு போல் பயந்து பயந்து ஓடிடுவாங்களாம் எதிரிகள் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்துக்குரிய பாடல்கள்லாம் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நல்ல பலன்தான். இது எல்லா லக்கணத்துக்கும் பொருந்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து மேஷ லக்கணம் அப்படின்னு எடுக்கும்போது மேஷ லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். ஆனால் இந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல போய் உட்காந்ததுன்னா அந்த லக்னாதிபதியாகவும் போய் உட்காருவதனால அந்த இடத்துல அது சுப பலனை கொடுக்காதுங்கிறத ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கணும். அதே போல் எட்டாம் இடத்தை பற்றி சொல்கிறோம். எட்டாம் இடத்துல போய் என்ன கிரகம் உட்காந்தாலுமே அது பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காது. இப்போ சூரியனை பாவ கிரகங்கிறோம், செவ்வாயை பாவ கிரகங்கிறோம். இது போய் எட்டாம் இடத்துல உட்காந்ததுன்னா நல்ல பலனை கொடுக்குமான்னா கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா எட்டாம் இடத்த நம்ம ஆயுள் ஸ்தானம்போம், இன்னொரு பக்கம் மாங்கல்ய ஸ்தானம்போம், எல்லாத்தையும் கடந்து ஆயுளை குறிக்கக்கூடியது மட்டுமல்ல, அது வந்து விபத்துக்களையும் அவமானங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக கருதப்படுவதனால அந்த இடத்துல செவ்வாய் சூரியன் போன்ற பாவகிரகங்கள் உட்கார்ந்தால் எந்த வகையிலும் யோகத்தை கொடுக்காது. அதே சமயம் இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். சூரியன் வந்து ஆறாம் இடத்துல உட்காந்ததுன்னா நல்ல யோகத்தை கொடுக்கும். அது வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா சூரியனுக்கு ஆறாம் இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். ஆனால் நீச்சம் பெற்றதுன்னா அந்த அளவுக்கு ஏகப்பட்ட பலனை கொடுக்காது, லேசான பலனை கொடுக்கும்னு எடுத்துக்கலாம். பொதுவாகவே ஆறாம் இடத்தில் சூரியன் இருந்தால் அவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு அரசு அல்லது அரசு சார்ந்த வேலைகள் வந்து எளிமையாக கிடைக்கும். இல்லைன்னா அரசியல் தொடர்புடையவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவியாளர்கள் அந்த மாதிரி வேலைகள் அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுனால இந்த இடத்துல அந்த பாவகிரகம் மறைஞ்சால் நல்லது. எல்லா பாவகிரகங்களும் மறையிறது நல்லது இல்லை இல்லையா? அது அந்த இடத்தை பொறுத்து நம்ம முடிவு பண்ணிக்கணுங்கிறது தான் முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. எட்டாம் இடத்தை பொறுத்தவரை சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்கோம். அதே போல் சனி இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த சனிக்கு வந்து பகை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகம் எட்டாம் வீடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்காது. இதையும் நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது வந்து சுக்கிரன் நம்ம வந்து செவ்வாய்க்கு பகை வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த மிதுனம் கன்னியில் இருந்தால் கூட வந்து அது நல்ல பலனை கொடுக்காது. இன்னொரு மறைவிடம் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு எட்டுக்கு அடுத்தது பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கலாம் அப்படின்னா, பாவ கிரகங்கள் மறைவது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நல்லதாக சொல்லவே முடியாது. பன்னிரெண்டாம் இடத்துல போய் ஒரு பாவ கிரகம் இருந்ததுன்னா அந்த பன்னிரெண்டாம் இடம் தொடர்பான அந்த காரகத்துவங்கள் சொல்கிறோம்ல, அயன சயன சுகம்ங்கிறோம்ல, நல்ல தூக்கம், நல்ல படுக்கை, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வர்றது, வெளிநாட்டுக்கு போகிறது, இல்லை வெளிநாட்டு பணத்தை ஏர்ன் பண்ணுறது, நிம்மதியாக படுத்து உறங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த இடத்துல ஒரு பாவகிரகங்கள் சேரும்போது அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்காது. அப்போது பாவக்கிரகங்கள் பொதுவாகவே ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலே நல்ல பலனை கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறது முற்றிலும் தவறான விஷயம். இன்னும் சில பேர் ஒருபடி போய் இது ராஜயோகத்தை கொடுத்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை. ஒரு லக்னத்துக்கு எது பாவக்கிரகம்னு பார்க்கணும். இதை நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு லக்னத்துக்கும் நட்பு கிரகங்கள் ஒரு பட்டியல் இருக்கும், அதுக்கு வந்து பகை கிரகங்கள் ஒரு பட்டியல் இருக்கும். அந்த பகை கிரகங்கள் வந்து மறைவிடங்கள் இருக்கிறது ஓரளவு நல்ல பலனை கொடுக்குங்கிறதுக்காக தான் அது ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சூரியனே பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டுலேருந்து ஆறில் சூரியன் மட்டும் தனிச்சிருந்ததுன்னா நல்ல யோகம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதே சமயத்தில் அது எட்டாம் இடத்துல இருந்ததுன்னா யோகமானா கண்டிப்பாக சூரியன் மட்டும் தனிச்சிருந்தால் யோகம் கிடையாது. அந்த சூரியனோட புதன் சேர்ந்து இருந்தால் அந்த சூரியனுக்கு வந்து அது ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் மட்டும் தனித்து இல்லாமல் சூரியனோடு புதனும் சேர்ந்து இருந்தால் அது ஒரு ராஜயோகத்தை கொடுக்கறத எடுத்துக்கணும். அப்போ பாவக்கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவது யோகமா ராஜயோகத்தை தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அந்த பாவக்கிரகங்கிறது அது என்ன, அது வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு சுபக்கிரகமாக பாவக்கிரகமாக அப்படி தான் பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி சந்திரன் குரு புதன் சுக்கிரன் எல்லாம் சுபக்கிரகம், இந்த பக்கம் சூரியன் செவ்வாய் சனி ராகு கேதெல்லாம் பாவக்கிரகம்னு பட்டியல் எடுத்துடாமல் அந்தந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கான காரகத்துவங்கள் பாவம்னு சொல்லி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரனுக்கு ஒரு ஒரு ராசி வீடுகள் இருந்தால் கூட மற்ற ஐந்து கிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு வீடுகள் இருக்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரியும் அதையெல்லாம் பார்த்து தான் பலனை சொல்லலாம். இதையெல்லாம் நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள்லாம் அங்கங்கே தெளிவாக பேசிட்டு வந்தாலும் கூட பார்க்குறவங்க ஒரு சில வீடியோக்களை மட்டும் பார்த்துட்டு அதுக்கான சந்தேகங்களை கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே தப்பு தப்பாக பேசினவங்களும் என்ன பண்ணாங்க, இப்போ நம்ம பேசுகிற வீடியோ பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அப்படியே பேசுகிறாங்க. நாம் இதை ஏற்கனவே தப்பாக பேசியிருக்கோங்கிற அந்த கூச்சநாச்ச சுபாவம் கூட இல்லாமல் இருக்குல்ல. இதையெல்லாம் தெளிவுபடுத்துவதற்காக தான் இந்த டாப்பிக்கை பற்றி இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.